விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பொதுவாக சமுதாயத்தில் குற்றம் செய்வர்களை நீதித்துறை குற்றம் செய்தவர்களை சந்தித்து சிறைக்கு அனுப்பும். ஆனால் மனதில் சில விஷயங்களில் மாட்டி நம்ம ஆன்மீக பாதையில் நாம் சிக்கினோம்னா இந்த மனமும் ஒரு நாலு சிறைச்சாலை வச்சிருக்கு அப்படி என்று திருமூல தெய்வம் கூறுகிறார். அதை கூடா ஒழுக்கம் என்ற ஒரு அதிகாரம், திருக்குறளில் என்னென்ன அதிகாரம் உண்டோ அத்தனையும் திருமூல தெய்வம் வச்சிருப்பார். இவரும் நடுநிலைமைண்டுவார், அவரும் நடுநிலைமைண்டுவார், இவரும் கூடா ஒழுக்கம் உண்டுவார், அவரும் கூடா ஒழுக்கம் உண்டுவார். இதுலேயும் கல்லாமை இருக்கும், அதுலேயும் கல்லாமை, அதாவது அறிவில்லாத உன்னுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிலாம் எல்லாம் தெளிவாக இருக்கும். அது போக திருமூலர் அது திருவள்ளுவர் தா சொல்லாத பல சிவரகசியங்களை ஆயிரக்கணக்கான பாடல்களை சொல்லியிருப்பார். அதில் ஆன்மீக வாழ்க்கையில் போகிறவங்க சிக்கக்கூடிய நான்கு சிறைகள், அந்த மனம் போய் எதில் போய் சுரண்டுக்கும் அப்படின்னு நான்கு சிறைகளை பற்றி சொல்கிறார். அப்படி சொல்லும்போது கன்னி ஒரு சிறை, கற்றோர் ஒரு சிறை, மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை அப்படின்வார். இதை கேட்டோம்னா கன்னி ஒரு சிறை ஓகே, நம்ம காமத்தில் சிக்கணும்னா அது ஆன்மீக பாதையை போக விடாமல் தடுத்துரும் அப்படின்னு அந்த கருத்து வர்றதுனால சரி அது ஒரு சிறை அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் கற்றோர் ஒரு சிறைன்வார். இந்த அறிவாராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதையும் இதையும் இது எப்படி சொன்னார், அதையும் அப்படி சொன்னார் அப்படின்னு இந்த அறிவாராய்ச்சி பண்ணுறவங்களோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம மனம் போய் அந்த சிறையில் சிக்கிக்கும். ஆராய்ச்சி சிறையில் சிக்கிச்சினாலும் ஈசனை அடைய முடியாது. கன்னி என்ற சிறையில் சிக்கினாலும் ஈசனை அடைய முடியாது. அதை விட மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறைன்வார். அட தவசீலர்களே உங்களுக்கு ஒரு சிறைச்சாலை தான்டுவார். அது ஏன் சார் மன்னிய மாதவம் செய்வோர் சிறைச்சாலை என்றார்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் தங்களுடைய முயற்சியில் தவம் பண்ணி யோகம் தவம் மூலம் இறைவனை பார்த்தரலான்னு சொல்லி முறுகிட்டு நிற்கிறவங்க.
தவம் செய் வேணும் கட்டாயம், ஆனால் தவத்தினால அதை அடைஞ்சிடலாம் அப்படி என்று நினைக்கக்கூடாது. அதனால தான் இன்னொரு இடத்துல சொல்லுவார், எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும். இட எட்டாயிரம் வருஷம் நீ யோகம் பயிற்சிகளை பண்ணாலும் கண்ணார் அமுதனை கண்டவார் இல்லை. அந்த கண்ணார் அமுதனாகிய கடவுளை கண்டவர்கள் இல்லை, கண் காண முடியவில்லை. ஆனால் அதே சமயத்தில் உள்நாடியுள்ளே ஒளியுற பார்க்கில் அந்த நடுநாடியை ஓப்பன் பண்ணி இடகலை பிங்கலைன்னு இடது மூச்சு வலது மூச்சு ரெண்டையும் விட்டுட்டு அக்கண்ணாவில் மூணாவது புள்ளியாகிய மூணாவது நாடியை ஓப்பன் பண்ணி நெற்றிக்கண்ணை திறந்தேன்னா லலாட புட்டு ஓப்பன் ஆயிடுச்சு, புருவ புட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உள்நாடியுள்ளே ஒளியுற பார்க்கும் அந்த தன்மை வரும். அப்படி உள்நாடியிலே ஒளியுற பார்க்கின் கண்ணாடி போல கலந்திருந்தானேன்றார். ஒரு கண்ணாடியை பார்த்தோம்னா பார்க்குற நேரமும் நமக்கு நம்ம பிம்பம் தெரிகிற நேரம் ஒன்று. அதே மாதிரி கடவுளை நம்ம தரிசிக்கிற நேரமும் கடவுள் நம்மை பார்க்கும் நேரமும் ஒரே நேரம். கண்ணாடியை பார்க்குற மாதிரி கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ முறுக்கிக்கிட்டு நீங்கள் தவம் பண்ணலாம், ஆனால் அன்பு இல்லாமல் தவம் செய்து பயனில்லை. அன்பு இருந்தால் தவம் இல்லாமலே அது வரும். ஆனால் அந்த இறை அன்பு, கடவுள் மேலே அன்பு, அந்த அன்பு அன் அன்கண்டிஷன்டு லவ்னு சொல்லக்கூடிய அந்த அன்பு இல்லைன்னு சொன்னால் என்ன யோகம் தவம் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அதான் மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறையினார். அதுபோக எத்தனையோ சாமியார்கள், கார்ப்பரேட் சாமியார்கள் தன்னை ஆராய்ச்சி பண்ணி சுடுகாட்டில் தவம் பண்ணி தெருவில் பிச்சை எடுத்து பெரிய பெரிய சாமியார்கள்ட்ட போய் அடிபணிஞ்சு பல வித்தைகளை கற்றுக்கிட்டு அவங்க பின்னாடி வந்து உங்களுக்கு தன் இயல்பு உண்ணி உணர்ந்தோராக உங்களுக்கு வெளிப்படுவாங்க. அப்புறம் அவங்ககிட்ட நீங்கள் தீட்சை வாங்க பயிற்சி எடுக்க போனீங்கன்னா அதை பிடிச்சி போட்டுக்குவாங்க. அவங்ககிட்ட சிக்கிட்டீங்கன்னு, கார்ப்பரேட்டுகள் சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏறத்தாழ போதையில் சிக்கின மாதிரி தான், ஒரு இன்டைரக்ட் போதையில் உங்களை வச்சுருவாங்க. அதனால தான் தன்னியல்பு உண்ணி உணர்ந்தோறும் ஒரு சிறைட்டார். கார்ப்பரேட்டுகள்லாம் ஒரு சிறை அப்படின்னு நான்கு விதமான சிறையை அவர் சொல்கிறார். அதனால் இந்த நாலு சிறையிலையும் சிக்காமல் அதுலேயும் பரியங்க யோகம் பண்ணி விந்துகட்ட வித்தையை கட்டிட்டீங்கன்னா வானத்தில் இருக்க தேவதைகள் கூட உங்கள் மேலே ஒரு விருப்பப்படும். ஏன்னா வானத்தில் இருக்க தேவதைகள் வந்து இங்கேருந்து போனதுக்கு தான். அப்புறம் அங்கேருந்து எத்தனையோ தேவதைகள் இங்கே வந்து பிறந்திருக்கும் அடுத்த ப்ரொமோஷனுக்காக, அதுகளும் நம்ம மேலே அன்பு காட்டும். அப்போ அந்த கன்னி ஓர் சிறைன்றதில் அவ்வளோ அர்த்தம் இருக்குது.
கற்றோர் ஒரு சிறையினார். படித்தேன் ஒன்றா இந்த அறிவாளிக பகுத்தறிவாதிகள்கிட்ட சிக்கனம்னா அவனை குழப்பி விட்டுருவான். அதனால தான் நம்ம மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் கூட உற்றாரை யான் வேண்டேன், எனக்கு உறவினர்களாம் தேவையில்லை, ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன்வார். எனக்கு ஊரும் தேவையில்லை பேரும் தேவையில்லை. அடுத்த ஒரு வரி போட்டார், கற்றாரை யான் வேண்டேன்ட்டார். அந்த படித்து ஆராய்ச்சி பண்ணுறவனு எனக்கு வேணாண்டான்ட்டார். கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும். இனி புதுசாக நான் எதையும் போய் கற்றுக்க வேண்டிய தேவையில்லை, எது வேணும்னாலும் ஈஸ்வரன் டக்குன்னு ஃப்ளாஷ் பண்ணிடுவார் அப்படின்னு அந்த குற்றாலத்து அம்மானை, குற்றாலத்தில் எம்பெருமானை பாடும் பாடலில் அதை சொல்லுவார். அந்த கற்றாரை யான் வேண்டேன்னு சொல்லுவார். அதனால தான் கற்றோர் ஒரு சிறை அப்படின்னு அந்த ஆராய்ச்சி பண்ணுறவங்களை பற்றியும் அவர் சொல்லியிருப்பார். எனவே இந்த நான்கு சிறைகளிலும் சிக்காமல் ஈசனிடம் சரணடைந்து, ஐயா எதுனாலும் நீ எனக்கு கற்றுக் கொடு, இவங்ககிட்டலாம் நான் கேட்டுக்கிறேன், ஆனால் யார்கிட்டையும் போய் நான் காலில் விழுந்து சரண்டராகி அப்படிலாம் இருக்க மாட்டேன், எனக்கு நீ தான் எல்லாம் அப்படி என்று நாம் முழு முதலாக யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினியேன்னு அந்த பிடித்த பத்த ஏதாவது ஒரு பாட்டை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அதை திரும்ப திரும்ப சொல்லி ஈசனை இறுக பற்றினால் இந்த நான்கு சிறைகளிலிருந்தும் விடுவித்து நமக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் தன் தரிசனத்தையும் தருவார், அந்த சிவபோக சிவஸ்வரூப முக்தியும் தருவார் என்பதை ஐயா உங்களுக்கு உறுதியாக தெரிவிக்க விரும்புகிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.